மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்ட கள்ளக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட நகராட்சி பகுதியில் கிட்டத்தட்ட 50,000 வாக்காளர்கள் கொண்ட பகுதி அது. 1 லட்சம் மக்கள் தொகைகளுக்கு மேல் இருக்கிறார்கள். அந்த பகுதியில் மீன் மார்க்கெட்டு, கடை, கோழி கடை, மாடு, ஆடு உள்ளிட்ட விலங்குகளை அந்த இறைச்சிகளுக்கு பயன்படுத்துகிற அந்த இறைச்சியின் கழிவுகள் ஒரே இடத்தில் அந்த குப்பை கிடங்குல அந்த ஏரி இது ஆற்று வழியாக இருக்கிற கோமிகை ஆற்று பாலத்தில் கொட்டப்படுது. அதே போல் ஒவ்வொரு நாளும் வந்து நாற்றம் அதிகமாகிட்டு அந்த வழியில் எதுவுமே போக முடியாது. தியாகதுர்கம் ரோட்டில் வந்து பயணிக்கிற அந்த ஏகடி ஸ்கூல் பள்ளிக்கூடம் இருக்குது. ஒரு 15,000 மாணவர்களுக்கு மேலே அங்கே படிச்சுட்டு வராங்க. மாணவர்கள் அந்த வழியாக தான் போகிறாங்க. மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் தெரியும், அந்த வழியில் இருக்கிற வரப்போகிற அத்தனை பேருக்குமே தெரியும் எவ்வளோ நாற்றம் இருக்குது. அதாவது பொதுவான மழைக்காலங்களில் மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. அந்த அந்த இடத்த கடந்து வரவே முடியல, அப்படியான ஒரு சிக்கல் இருக்குது. அதே போல் ஆடு அடிக்கிறது, மாடு அடிக்கிறது, இந்த மாதிரியான இடங்களுக்கு நகராட்சி சார்பாக பொதுவான ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல அந்த இறைச்சி கடையை வச்சுருந்தா அந்த கழிவுகளை கொட்டுறதுக்கு நகராட்சிக்கு தெரியும். அதே போல் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பேரவைத் தலைவர்களே.
இல்லை, இன்னொரு கேள்வி இருக்கு, கேளுங்க. அதான் முக்கியமானதான் பேசிக்கிட்டு இருக்கு.
நாளுக்கு நாள் வந்து அங்கே எங்கிட்ட வைக்கிற கோரிக்கைகளே வந்து எம்எல்ஏ அது வழியாக தான் போகிறாரு.
இல்ல, அது ஒரு பதில் வாங்கிட்டு அப்புறம் நீங்க இன்னொரு கேள்வி கேட்கலாம்.
அமைச்சர் அவர்களே, அதுக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்குதுங்க அமைச்சர் அவர்களே, பேரவைத் தலைவர்களே. அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அது வழியாக போகிறோம் வரோம், அத்தனை பேருமே மக்கள் எங்கள்கிட்ட வைக்கிற கோரிக்கை அந்த அந்த நாற்றம் இவ்வளோ தூரம் நாற்றம் அடிக்குது, அதை துப்புரவு பண்ண மாட்டீங்களா, அதை மாற்று எடுத்து கொட்ட மாட்டீங்களா அப்படின்ற கோரிக்கை இருக்குது.
இல்ல, அது புரிஞ்சு இல்ல, அதுக்கு தானே கேள்வி போட்டு இப்ப கேள்வி எடுத்திருக்கீங்க.
என்னை பேச விட்டாதான் பேரவைத் நான் சொல்ல.
கேள்வி
ஒவ்வொரு நாளும் அங்கே அசுத்தம் அதிகமாக இருக்குது. அதுபோல் ட்ரைனேஜில் இருக்கிற இதை கழிவுகளை அள்ளும் போது அதை கொட்டுறதுக்கு இடம் இல்லை. அங்கே இருக்கிற கழிவுகள் வந்து நாளுக்கு நாள் அங்கே வேறு வழியே இல்லை. நீ எத்தனை நாள் இப்போ இந்த ஒரு வாரம் இப்போ சட்டம் நடக்கிறதால அங்கே கூட்டி சுத்தப்படுத்தி பராமரித்து வச்சிருக்காங்க. திரும்ப அது பழையபடி அதே நிலைக்கு தான் அந்த போவோம். அங்கே இருக்கிற நாற்றத்தை போகிறதால கழிவுகளை கொட்டுறதுக்கு பொதுவான ஒரு இடத்தை ஏற்படுது.
தம்பி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்,
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் குப்பை கொட்டுவதை பற்றி பேசி இதை எடுக்க வேண்டும் என்று சொன்னார். இருக்கிற குப்பைகளை விரைவாக அகற்றி தரும்படி அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னதை அறிந்தோம். நிச்சயமாக அதை சரி செய்து கொடுக்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த நடவடிக்கைக்கு அது தொடர்ச்சியாக அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் துப்புரவு பணியாளர்கள் வந்து குறைவாக இருக்கிறார்கள், அதையும் சேர்த்து பணியாளர்களை கூட்டி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் மாண்பு பெரிய பேரவைத் தலைவர்களே, கள்ளக்குறிச்சி பகுதியில் பூத்தாங்கல் ஏரின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி, அது இப்போ பீத்தாங்கல் ஏரியாவே மாறி போச்சு. அந்த ஏரியை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 15,000 மக்கள் அந்த பகுதியில் தான் வசிக்கிறாங்க. 2-3 வார்டு சேர்ந்த மையப்பகுதி அந்த ஏரி. அந்த ஏரியோட தண்ணி வெளியில் போகிறதுக்கு எங்கேயுமே அதுக்கான போக்கு இடம் வழி இல்லை. ஆகையினால தண்ணி அங்கேயே இருக்கிறதால தண்ணியோட பச்சை நிறமாக மாறி அந்த முழுக்க முழுக்க துர்நாற்றம் வீசுகிற சூழல் அங்கே இருக்குது. அங்கே தண்ணி அங்கேயே தேங்கி நிற்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கிற நிலத்தடி நீர்கள் ரொம்ப அதிக அளவில் பாதிக்கப்பட்டு அங்கே இருக்கிற மக்கள் தண்ணியை வந்து உப்பு நீராக மாறி வேறு விதமாக நிறைய நோய் தொற்றும் அபாயங்களை ஏற்படுத்தி கொண்டு அந்த நாற்றமும் நோய் தொற்று ஏற்படுத்துது. அதே போல் நிலத்தடி நீரின் காரணமாகவும் அங்கே இருக்கிற மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படுற சிக்கல் ஏற்படுகிறது. அதனால் அந்த தண்ணியை அந்த ஏரியை தூய்மைப்படுத்தி கொடுக்குமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேட்டிருக்கிறோம். அப்படி இல்லை என்று சொன்னால் அதை உரிய முறையிலே வெளியிலிருந்து விலைக்கு வாங்க வேண்டும் என்று சொன்னால் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதை செய்யலாம். அதற்கு நாங்கள் இலாக்கா பார்ப்பதை போல சட்டமன்ற உறுப்பினர் இடமிருந்து தேர்வு செய்து கொடுத்தால் அதற்கு உரிய விலையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஒன்று.